வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். வாங்க, உங்கள் வீட்லேயும் அருமையான பயன் தரும் செடிகளை சுலபமான முறையில் வளர்த்து பயன்பெறலாம். இன்றைக்கி கட்டிங்ஸ் மூலம் நாம் ஒரு செடியை உருவாக்க போகிறோம். அதுக்கு முன்னால் அதனுடைய பயனை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இது உடலை தேற்றும், நமக்கு நல்ல சுறுசுறுப்பை கொடுக்கும், உடல் எடையை குறைக்கும். அது மட்டும் இல்லை, ரத்த குழாயில் அடைச்சிருக்கிற கொழுப்பை எல்லாம் கரைத்து இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துகிறது, துரிதப்படுத்துகிறது, பசியை நல்லா தூண்டும். வாயு நீரோ எலும்பு மஜ்ஜையில் குறைஞ்சாலோ இல்லை அதிகமானாலோ அதை சமன் செய்யும் மிக முக்கியமான வேலையை இந்த செடி செய்யும். நரம்பு தளர்ச்சியை நீக்குது, நாக்கில் வந்து சுவையின்மை அதை இருந்தால் அதை போக்குது. முக்கியமாக வலி நிவாரணி, மாதவிடாய் கோளாறுகளை கூட அது சரி செய்யுது. இதனுடைய இலை கூட நல்ல பயன் தருது. அது வயிற்று புண்ணு ஆற்றுது, செரிமான பிரச்சனையை போக்குது, ஈறுகளில் வந்து ரத்த கசிவு ஏற்பட்டால் அதை கூட நிறுத்துது. உங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும் நான் என்ன எதை சொல்கிறேன் அப்படின்னு. நான் சொல்கிறது பிரண்டை தான். வேலியில் படர்ந்துருக்கிற இந்த பிரண்டை கூட கட்டிங்ஸில் கொண்டு வந்து சின்னதாக வச்சு தான் இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்து எலும்பு முறிவில் கட்டு போட உதவுது இதனுடைய வேர். அது மட்டும் இல்லை, இப்போ அடிபட்டு வீக்கம், சுளுக்கு, பிடிப்பு, வலி இதுக்கெல்லாமே இது ஒரு சிறந்த நிவாரணம். எப்படின்னா இந்த பிரண்டையை பிரண்டை தண்டு வந்து உப்பு புளி சேர்த்து நல்லா அரைச்சி நன்றாக காய்ச்சி வெதுப்பான சூட்டில் எங்கே அந்த வீக்கம், சுளுக்கு, வலி இருக்கோ அது மேலே நல்லா பூசி விட்டோன்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஒவ்வாமையை போக்குதில் மிக சிறந்த ஒன்று.
அங்கே எவ்வளோ நல்லா வேலியில் வளர்ந்துருக்கு. வேலி ஓரமாக தான் வச்சுருக்கேன். அதுக்கு தண்ணி கூட நிறைய விடுறதில்ல, பராமரிப்பும் அதிகம் தேவையில்லை. கால்சியம் சத்து நிறைஞ்சது. இதை நிறைய வீடியோ இதில் போட்டிருக்கேன். இது பிரண்டை துவையல், பிரண்டை இலை துவையல், பிரண்டை பொடின்னு, பிரண்டை குழம்பு அப்படின்னு,
பிரண்டை இட்லி, பிரண்டையில் தோசை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது கூட பிரண்டையினுடைய மருத்துவ பயனையும் விவரமாக சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள், நல்ல பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்.
இந்த பிரண்டை வந்து எவ்வளோ அழகாக வேலியில் வளர்ந்துருக்கு பாருங்கள். எந்த ஒரு செலவு தேவையில்லை, தண்ணி அதிகமும் ஊற்ற வேண்டாம். இப் பராமரிப்பு ரொம்ப கம்மி.
இங்கே பார்க்குறது வந்து சதுர பிரண்டை, உருட்டை பிரண்டை இருக்குது. அந்த உருட்டை பிரண்டையுடைய கட்டிங்ஸ் தான் இப்போ எப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது தான் உருட்டை பிரண்டை. இது உண்மையிலே என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டில் இருந்தது. பாருங்கள், சின்ன ஒரே ஒரு ரெண்டு இனுக்கு தான் உடச்சி கொண்டு வந்திருக்கேன். இப்போது இதை வந்து ரொம்ப கஷ்டம் இல்லாமல் அழகாக ஒரு தொட்டியில் நட்டாவே நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் நம்ம வேலி ஓரத்தில் நட நடலாம். இப்போ வாங்க இதை எப்படி நடலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை இந்த கணுவை சின்ன சின்னதாக ஒரு மூணு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு தொட்டி, அப்புறம் வந்து கோ இதில் வந்து கோகோ பிட்டு, கொஞ்சம் மண் உரம், தோட்ட மண், இது எல்லாம்
ஆன உரம் தான். மண் பாருங்கள் நல்லா நெல்லு நெல்லுன்னு இருக்குது.
இப்போது இதில் வந்து அப்படியே அழகாக அந்த உருட்டை பிரண்டையை மூணு துண்டாக
பிரண்டையை ஊனும் போது அந்த கணு பகுதி வந்து மண்ணுக்குள்ளே நல்லா ஒரு ரெண்டு பகுதியாவது உள்ளே அழுத்தி வச்சோன்னா சீக்கிரம் அது வந்து வேர் பிடிச்சி வரும். தண்ணியும் நல்லா ஊற்றிருக்கேன். மண் பாருங்கள் எப்படி நல்லா ஈரமாக இருக்குது. அப்பப்போ கொஞ்சமாக தண்ணி லேசாக தெளித்து விட்டால் போதும், அது காயாமல் பார்த்துக்கிட்டா போதும். இப்போது பாருங்கள் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு
பாருங்கள், நல்லா வேர் ஊண்டி நல்லா அழகாக இலையும் இலை விட்டு ஒரு இதுவே வளர்ந்துருக்கு.
கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிறகு நல்லா வேர் பிடிக்கும். அப்போ தான் நம்ம எடுத்து வேறு மாற்றி வைக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் போகணும்.
நன்றாக வளரும். இது போல் எளிய முறையில் பல்வேறு செடியை வளர்க்கலாம். அதை ஒவ்வொன்றா வீடியோவாக நான் அப்லோட் செய்ய இருக்கேன்.
கொஞ்சம் வளர்ந்த பிறகு நான் வேலி ஓரமாக நடுறதை உங்களுக்கு ஃபுல் வீடியோ எடுத்து நான் போடுறேன்.
அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.